திருடப்பட்ட குடியரசு அப்படிங்கிற தலைப்பில் நாளைக்கு நம்ம சென்னை தேனாம்பேட்டை அன்பகத்தில் நடக்க இருக்குங்க. அந்த கருத்தரங்கத்துக்கு வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் போய் கலந்துக்குங்க. அந்த கருத்தரங்கம் யாருக்கு முக்கியம்னா நடத்துகிறவங்களை விட போய் கலந்துக்கிற நமக்கு தான் முக்கியம். இந்த கருத்தரங்கத்தை ஒருங்கிணைப்பவர் தோழர் மருதையன். பேச போறது யாரு தெரியுமா? அட ரொம்ப முக்கியமான ஆளுங்க, பரகல பிரபாகரன். அடுத்து சாகர், கேரவன் பத்திரிகை ஆசிரியர் சாகர். அடுத்து நம்ம ட்ரைப்ஸ் கரிகாலன் தோழர். இந்த மாதிரியான கருத்தரங்குகள் நடத்துறதுக்கு தேர்தல் பத்திரம் வெளியிடுறதுக்கு நமக்கு ஆப்ஷன் இல்லை. நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் UPI QR code தான். நமக்கான நிகழ்வை நாம நடத்தலாம், நமக்காக அவங்க ஒருங்கிணைப்பாங்க. இந்த கருத்தரங்கு முக்கியம்னு தோன்ற எல்லாரும் தங்களால் முடிந்த நன்கொடைகளை இந்த QRல அனுப்புங்க. நமக்கான நிகழ்வுகளையும் கருத்தரங்குகளையும் நாமே நிகழ்த்துவோம், நாமே வெல்வோம். திருடப்பட்ட குடியரசு ஏன், எதற்கு, எப்படி? நாளை மாலை சனிக்கிழமை எல்லாரும் மறக்காம அன்பகம் தேனாம்பேட்டைக்கு வந்துருங்க. வணக்கம். yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ரெண்டு குட்டி ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று சிங்கம் ஸ்டோரி, இன்னொன்று அசிங்கம் ஸ்டோரி. முதல்ல சிங்கம் ஸ்டோரிக்கு போய்க்கலாமா? இப்போ நம்ம சிங்கம் ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன வெறும் கோடு மட்டும் போடுறேன்னு பார்க்குறீங்களா? இதுதான் லயன். சிங்கத்துக்கு இன்னொரு பேர் என்ன? இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க? லயன் தானே, அதான் லயன் போட்டேன். Do you know the quality of Singam? தெரியாதா? Do you know what are all the qualities of Singam? Better than the best and the best and the best in the Singam's quality. If I tell the quality of lion, you will never realize. Our PT master, our master, our Bigil master will say the quality of lion. கோடுகளுடைய தனித்துவத்தை சொல்லுங்க விஜய். லயனின் தனித்துவத்தை சொல்லுங்க விஜய்.
ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான். ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு 8 கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும்.
கேட்டுங்கல்ல, ஒரு தபா கத்துனா 9 கிலோமீட்டருக்கு கேக்குமாமா. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? வருஷத்துக்கு ஒரு தபா தான் விஜய் கத்துவாராமா. அதவே நீங்க 9 மாசத்துக்கு சேவ் பண்ணி வச்சுக்கணும். இதை சேவ் பண்ணி வச்சிட்டிங்களா? அடுத்தது நெக்ஸ்ட் பெஸ்ட் குவாலிட்டி ஆஃப் கோடு லைனு இல்லை சிங்கம் சொல்லுங்க.
வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது.
இப்படியே கற்றுக்கினே விளையாட்டுக்கு மட்டும்தான் வெளியே வரும். அது என்ன வேட்டை? அதாவது சோறு துங்க, சோறு துண்ண மட்டும்தான் வெளியே வருமாமா. சோறு துண்ணு முச்சுன்னு கம்முன்னு போய் படுத்துக்குமாமா. இதுதான் சிங்கமாமா. ஆனால் இது கேட்குறக்கு அசிங்கமா இல்லை விஜய் இருக்குது, என்ன சொல்கிறீங்கோ? சரி, அடுத்தது என்ன பண்ணும்? குவாலிட்டி என்ன சொல்லுங்க.
வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும்.
அதுவும் தன்னை விட பெரிய மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும். அதுலேயும் முக்கியம், உசுரோடு இருக்கிற மிருகங்களை மட்டும்தான் அது சாப்பிடும்.
எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது.
சிறுத்தை வந்து ஒரு மானை வேட்டையாடி கொண்டு போய் மரத்து மேலே வச்சுக்கும். உடனே சிங்கம் நேராக கிளம்பி அப்போலோ ஆஸ்பத்திரி போய் டெட்டஸ்கோப்பை வாங்கி போட்டுட்டு போயிடும். சிங்கம் அங்கே போய் காதில் இப்படி இந்த ஸ்டெட்டஸ்கோப்பை மாட்டிக்கிட்டு மானோட ஹார்ட் பீட்டை பார்க்கும். லப்டப் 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 இப்படி அந்த சவுண்டு வந்தால் மட்டும்தான் அந்த மானை சாப்பிடும். இல்லைன்னா இந்த ஸ்டெட்டஸ்கோப்பை கழட்டி கொண்டு போய் அப்போலோ ஆஸ்பத்திரியிலே திருப்பி கொடுத்துட்டு கிளம்பி போயிடும். உசுரோடு இருக்கும் விலங்குகளை மட்டும் வேட்டையாடும் சிங்கம் சிங்கம். நான் விஜய் அங்கிள் ஸ்கிரிப்ட் ரைட்டரு எல்லாத்தையும் தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறாரா? டிஸ்கவரி சேனலாவது பார்க்க மாட்டீங்களா? ஒழுக்கமா பண்ணீங்க தான் கூட்டமாக வரும், சிங்கம் சிங்களா தான் வரும் அப்படிங்கிறது டயலாகு, பஞ்சு டயலாகு. அதெல்லாம் நம்ம லைஃப்ல அப்ளை பண்ண முடியாது. ஹைனாஸை பிடிச்சி சாப்பிடும், சில நேரத்தில் முயலை பிடிச்சி சாப்பிடும். நான் சேனல்ல பார்த்துருக்குறேன், சேனல்ல தாங்க நானும் பார்த்துருக்குறேன். ஆனால் உங்கள் சிங்கம் மட்டும் ஜிராஃபியும் எலிஃபேண்டையும் மட்டும்தான் பிடிச்சி சாப்பிடும். இந்த ஜீப்ராவையெல்லாம் விட்டு வச்சிரும். இந்த அனிமல் பிளானட்னு ஒரு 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 சேனல் ஒன்று இருக்குது மிஸ்டர் விஜய், பார்த்துருக்கீங்களா? சரி சரி, நம்ம சிங்கத்தில் ஏன் இந்த அடுத்த குவாலிட்டி போவோம், இதுலேயே ஏன் நிற்கணும்?
காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் my டெரிட்டரின்னு தன்னுடைய பவுண்டரியை தானே வகுக்கும். அப்படிதான் அந்த காட்டையை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கும்.
தட் சிங்கம் அந்த காட்டையே தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கும். ஒரு 10 சென்னாய் கூட்டம் சேர்ந்துச்சுன்னா அந்த சிங்கம் தப்பிச்சு தன்னோட உயிரை காப்பாத்திக்கணும் தான் ஓடும். சில நேரத்துல புதருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சு நின்னுக்கும். ஐயா பேக்கில் கடிக்காதீங்க அப்படின்னு. அப்படிதாங்க 5 10 எதுக்கு, 5 5 சென்னாய் இருந்தா போதும், சிங்கம் அந்த ஏரியாக்குள்ளேயே இருக்காது. இப்போ உங்க நிலைமையே யோசிச்சு பாருங்க. ஒரு 5 கருப்பு சொக்கா போட்ட பவுன்சர்கள் இல்லாம நீங்க வந்துட முடியுமா? சும்மா அப்படியே சென்னாய் இல்லை, சென்ன அணில்கள் மாதிரி அப்படியே குதிச்சு தாவி வருவாங்கல்ல. நீங்க கிரீஸ் தடவனா என்ன, பெரிய கம்பி வலை வச்சாதான் என்ன, அவ்வளவு ஏன் பெரிய டெம்போ டிராவலர்ல மேல நின்று வந்தாதான் என்ன, மரத்து மேல இருந்து தானே குதிச்சு வரும் அணில்கள். அதுகிட்ட இருந்து உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு தான் அந்த 5-6 பவுன்சர்களும். அதுவே உங்களுக்கு அசிங்கமா இருக்குது, நீங்க சிங்கத்து கூடியெல்லாம் ஒப்பிட்டு பேசுறீங்க. சரி சரி சிங்கம், அசிங்கப்படுறதுக்கு முன்னாடி மேலே போயிருங்க.
சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும், தனியா இருக்கிறதுக்கும் தெரியும். அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா.
அப்படி அப்படி அப்படி. அதாவது நீங்க கூட்டணியோடையும் இருப்பீங்க, கூட்டணிக்கு யாரும் வரலைனாலும் சும்மா கெத்தா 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 அப்படி இருப்பீங்க. சிங்கம் கெத்தா இருக்குது, இந்த சிங்கம் கெத்து கெத்தா இருக்குதாமா.
A lion is always a lion.
பா, இதுதாங்க லைனு. அந்த line is always a lion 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 lion. எப்படி lion is a lion is a lion is a lion. This is the line, the line of the line of the line of the line of the line. Yes, always the line is a line. Okay, நம்ம இப்போ இந்த லைன் ஸ்டோரி முடிச்சிடலாம் குழந்தைங்களா. இப்போ இந்த லைன் ஸ்டோரி முடிச்சதுல அடுத்தது நம்ம அக்ரிகல்ச்சருக்கு போகிறோம். பார்த்துக்கங்க, இப்போ நம்ம இந்த லைன் முடிச்சு அக்ரிகல்ச்சருக்கு என்டர் ஆகுறோம். Say about agriculture Vijay.
ஒரு நாட்டுல ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக, கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு. சரியான தகுதிகளோட ஒரு 10 பேர் செலக்ட் ஆகுறாங்க. ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் பண்ணணும். அதனால அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு.
ஓ தளபதிக்கு போகிறோமா? Okay okay okay. நம்ம இந்த அக்ரிகல்ச்சர் ஸ்டோரியில் டைரக்டாக அக்ரிகல்ச்சருக்கு போகாமல் தளபதியோட ஸ்டோரியிலேருந்து போகிறோம். Raja need a good Thalapathy, but he cannot find good Thalapathy. So he need a competition for good get a good Thalapathy. He announced lot of people coming. The 10 பேர் மட்டும்தான் செலக்டடு. That 10 பேரும் equal cadre. So Raja confused. That's why he come to the final decision to conduct the agriculture plantation game. Who will win the game? He will be the finest Thalapathy. He, the Raja, 10 பேர்கிட்டயும் நல்லா கொடுத்தாரு. சரிதானே தளபதி? சரிதானே? என்னவா இருந்தாலும் நீங்களே சொல்லிருங்கோ, அதுதான் சரியா இருக்கும்.
அந்த 10 பேர் கையிலையும் விதை நெல்லை கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க.
இப்போ ராஜா வந்து தளபதி கிட்ட நெல்லை கொடுத்தாரா? இந்த தளபதி எல்லாம் போய் 3 மாசம் கழிச்சு வந்தாங்களா? 9 பேர் ஆள் உயரத்திலிருந்து கொஞ்சம் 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 கம்மியா நெல் வளர்த்திருந்தாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் പറ്റില്ല സാറേ, പറ്റില്ല, ഈ പാടി വളരാൻ ഇവിടെ പറ്റില്ല. ഞാനിവിടെ എന്തൊക്കെയോ ചെയ്ത് നോക്കി, അതിൽ വെള്ളം ഒഴിച്ചു, ഉറമിട്ടു, ദിവസവും വന്ന് ഞാൻ നോക്കിയിട്ടേ ഇരിക്കും. അതിൻ്റെ കൂടെ ഞാൻ സംസാരിച്ച് സംസാരിച്ച് കുറേ സംസാരിച്ചു, പക്ഷെ അതൊരു തുള്ളി കൂടെ വളർന്നില്ല സാറേ, ഞാൻ എന്ത് ചെയ്യും? ഉടനെ ആ രാജാവ് ആ ദളപതിനെ കെട്ടിപ്പിടിച്ച് ഉമ്മ വെച്ചു. சரிதான தளபதி? ആ അപ്പോ ആ ഉമ്മ കൊടുത്തിട്ട് രാജാവ് പറഞ്ഞു, ഞാൻ കൊടുത്തതൊക്കെ നെല്ലല്ല, വെറും ചോറാണേ. ചോറെങ്ങനെടാ മുളയ്ക്കും ചോറില്ലാത്തവനെ? ഇവനാണ് നേരെ കണ്ട് സത്യം പറഞ്ഞവൻ. சரிதானுங்க விஜய். என்ன விஜய் இந்த ஸ்டோரியை போய் சொல்லியிருக்கிறீங்க, இது ஓல்டு ஸ்டோரி விஜய். பட் இந்த ஓல்டு ஸ்டோரியில விஜய் மாத்தி சொன்ன ஒரு இடம் இருக்கு, அது என்னன்னு தெரியுமா? அதுதான் தளபதி. இதே ஸ்டோரியை 4 வருஷத்துக்கு முன்னாடி இன்னொருத்தன் சொல்லியிருக்கான் தெரியுமா உங்களுக்கு? அவன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அவன் ஒரு ஏழை பிள்ளை, எளிய பிள்ளைங்க, 10 பைசாக்கு வழி இல்லாத சில்லற பையங்க அவன். பேரு தாங்க சீமான், ஆனா அவன் உண்மையாலுமே சைமன்க. தம்பி, அதே கதையை உனக்கு ஏத்த மாதிரி யூடெல்லு.
ஒரு நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு கொண்டிருக்கான். அவனுக்கு வாரிசுகள் கிடையாது, குழந்தை கிடையாது. அவனுக்கு பின்னாடி நாட்டை ஆள்வது யார் என்ற சந்தேகம் அவனுக்கு வருது. என்னடா பண்ணலாம், நமக்கு பின்னாடி நம்ம இந்த நாட்டை ஆள ஒரு இளவரசன் தேவைப்படுறானே அப்படிங்கும்போது ஒரு தேர்வை வைக்கிறான், ஒரு போட்டியை வைக்கிறான். எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டான். அதுல ஒரு ஓலை குடிசையில ஒடுங்கி அடங்கி வாழ்கிற ஒரு ஏழை தாயின் எளிய மகன் ஒருவன் வரான். அவன் ஒரு சின்னவன். அவன்கிட்டையும் விதை கொடுக்கப்படுது, ஜாடி கொடுக்கப்படுது, அதுல மண் இருக்குது. அந்த ஏழை தாயின் மகனும் தாயும் சேர்ந்து அவனுக்கு என்ன தினம் அதுக்கு விதையை பூத்தி விதையை போட்டு தண்ணியை ஊற்றி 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 பார்க்குறான். அது முளைக்கவே இல்லை, அது முளைக்கவே இல்லை. அரசர் அறிவிச்ச நாள் வந்துருச்சு, செடியை கொண்டு ஒப்படைக்கணும். கடைசியா முளைக்காத ஒரு சட்டியை கொண்டுட்டு வர்றான். மன்னா, நான் பெருமுயற்சி எடுத்தேன், காலை மாலை இருவேளையும் இதுக்கு தண்ணீர் வைத்தேன், இதுக்கு உரம் வைத்தேன், தண்ணீர் விட்டேன். ஆனாலும் இந்த சட்டியில இந்த விதை முளைக்கவே இல்லையே மன்னா, நான் என்ன செய்யறதுன்னு சொல்றான். அப்படியே அவனை இறுக கட்டி பிடிச்சு இந்த நாட்டிற்கு இளவரசன் கிடைத்து விட்டான்னு அவனை தூக்குறாரு. எல்லாரும் கேட்கிற, என்னடா முளைக்கவே இல்லை, வெறுஞ்சட்டியை வச்சிருக்கிறவனை போய் கட்டி பிடிக்கிறா அப்படின்னு. அவர் மன்னர் சொல்றாரு, நீங்கள் எல்லோரும் ஏமாற்றுக்காரர்கள், இவன் ஒருவன் மட்டும்தான் உண்மையானவன்.
ஏனென்றால் நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் எல்லாம் அவித்த விதைகள். அது எப்படி முளைக்கும்?
ஏங்க கேட்டிங்களா? தளபதியும் எளிய பிள்ளை சீமானும் ரெண்டு பேரும் ஒரே கதையை எடுத்துட்டு வந்து உங்க காதுல பூ சுத்துறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா காம்படிஷன் உண்மை, தேவை உண்மை, நெல் கொடுத்தது உண்மை, கொடுத்தது எல்லாமே அவிச்ச நெல்லுங்கிறது உண்மை, 9 பேரும் போய் பேசிட்டாங்கங்கிறது உண்மை, ஒரே ஒரு ஆள் மட்டும் உண்மையை பேசிட்டாங்கங்கிறது உண்மை. இப்போ எந்த உண்மை உண்மையான உண்மை அப்படிங்கிறது தான் கன்ஃபியூஸா இருக்கு. தளபதியா இல்லை எளிய பிள்ளையா?
அவித்த விதை நெல், அவித்த விதை நெல், அவித்த விதை நெல்.
அவித்த விதைகள், அவித்த விதைகள், அவித்த விதைகள்.
இதை தெரிஞ்சுக்கிற வரையும் பேசுவோம். நீங்களும் கமெண்ட்ல கரெக்டாக சொல்லுங்க. பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.